ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அஷ்டோகரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான் சுக்கர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார் அதற்கு பிறகு செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில் கும்பத்தில் சனி பகவான் ராகு பகவான் வந்து மீனத்துலேயும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையென்னால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலேயும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலேயும் வருது அதனால் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதுலேருந்தே ரொம்பவும் விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம் பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம் பௌர்ணமி யோகத்தில் வந்து அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணுன்றதை சொல்கிறோம் இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையும் பார்த்த இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயனுடைய பிறந்தநாள் யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வந்து வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர் அதாவது தீர்காயுஷ்மான் பவன் பதினாறு வயதிலிருந்து என்றும் பதினாறுன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர் அதனால் மிருத்யுஞ்சய ஜெயந்தி அப்படின்றது பேர் மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவார் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம் சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம் திருவாதிரைக்கு பார்த்த பொதுவாகவே திருவாதிரை வந்து இந்த இவா கன்னி பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சிவங்களாக இருக்கட்டும் அவெல்லாம் வந்து விரதம் இருப்பாள் தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்க வேணும் அப்படின்றதுக்காக திருவாதிரைக்கு முன்னாடி ஒம்பது நாளிலிருந்தே வந்து திருவம்பாவை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாள் திருவாதிரை வந்து ஃபுல்லாக வந்து அவ பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் வந்து செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள் இது வந்து திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம் இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இன்னை இந்த வாரத்தில் வருது இந்த திருவாதிரையில் பார்த்த இல்லையானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவா இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகக்கூடிய பாக்கியம் அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும் நல்ல தொழிலமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது நான்காம் நாள் அதாவது சங்கட ஹர சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாலாம் நாள் வருது அது வந்து இந்த வாரம் வந்து முப்பதாம் தேதி இன்றைக்கி சங்கட ஹர சதுர்த்தி இதுவும் ரொம்ப பெரிய விசேஷம் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி விநாயகரை போய் ஒரு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தரம் தோப்பு கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம் சங்கடஹர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பான் இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும் அவளுக்கு எல்லா விதமான எதிர்பொழியையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்த்தோம்னா சந்திராஷிரமத்தை பொறுத்தவரைக்கும் துலாம் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷகம் சந்திராசகம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம் எந்த ஒரு புதிய டேஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள் நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு போங்கோ நல்ல ஒரு ஏற்றம் வரும் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறை சரி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுதுன்னா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து எனக்கு இது பண்ணுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு உண்டான டேட்டு டைமு பர்து ப்ளேஸ் ஆஃப் பர்த் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் மாதிரி உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோள்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்க இந்த வாரத்திலேருந்து உங்களுக்கு அர்தாஷ்டம சனி நாலாம் இடத்தில் சனி பகவான் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தோ வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துலையும் ராகு பகவான் இருக்கிறதுனால சற்று பதவியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடியவருக்கும் புகழில் பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்து ஆட்சி பெற்று போகிறார் அதுவும் ஆறாம் இடத்துல அதனால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் ரொம்ப ஒரு நல்ல விசேஷம் இந்த வாரத்தில் செவ்வாய் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால பெரிய ஏற்றம் அதனால் எதிரிகளே இல்லாத நிலைமைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுவீங்க இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க பேச்சின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகுது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலில் மிகப்பெரிய லாபம் வரக்கூடிய காலகட்டம் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அதாவது பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வந்து சுக்ரன் இருக்கிறது பெரிய விசேஷம் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதிவேகமாக செல்லக்கூடிய பகவான் சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார் சமசப்தமத்தில் இருபத்தி ஆறாம் தேதி காலத்தால் ஒரு பத்தரை மணி வல்லம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்த கணவன் மனைவிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன சுக்கர பகவானும் பார்க்கறதுனாலும் சுக்கரன் வீட்டில் சந்திரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனாலையும் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தாலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை மணி வரலும் பார்த்தேன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளிவூர் வெளிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை போக வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் சொல்லியிருக்கோம் அதை பண்ணிவிட்டு போங்க உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலையிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையோர் அஞ்சே முக்கால் மணி வரலும் மிருகர் இந்த காலகட்டத்தில் பார்த்த இளையானார் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு விசேஷமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் என்ன அப்படின்னா உங்களுக்கு திடீர் பண யோகம் வரும் வெளியூர் வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் இருக்கும் குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத்தாம் இடத்தை குருவும் பார்க்க பார்க்குறார் சந்திர பகவானும் போயிருக்கார் பத்தாம் அதிபதியையும் குரு குரு பார்க்குறார் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் பெரிய மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகுது இந்த வாரத்தில் மொத்தமாக பார்த்த இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்குது இருந்தாலும் சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டியில் போகிறவா ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது கணுக்காலுக்கு கீழே அடிபடும் அது வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அர்த்தாஷ்டம சனி உங்களுடைய சுகம் குறையும் தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளியூர் வெளிமாநில சுற்றுப்பயணம் சென்றுட்டு வருவீங்க உங்களுடைய கணவன் மனைவிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லபடியாக முடியும் மொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஒரு நல்ல ஏற்றமான வாரமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இதை தவிர பார்த்தலையானால் உங்களால் முடிஞ்ச இயன்ற இரும்பு தானம் வந்து ஏழை மக்களுக்கு கொடுங்கோ இரும்பு தானம் கொடுங்கோ அதாவது கால் இல்லாத ஊனமாக இருக்கிற தானம் கொடுங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்